காதல் என்பது ஆணுக்கும் சரி பெண்ணிற்கு சரி சிந்தையில் உறையும் விந்தையே. காதல் ஆணிற்குள் இருக்கும் பெண்மையை புதுப்பிக்கிறது, பெண்ணிற்குள் இருக்கும் தாய்மையை நினைவூட்டுகிறது. காரணம், ஆண்கள் காதலிக்கும் பெண்ணை கண்ட அத்தருணம் அவன் அறியாத வெட்கம் அவனது கண்ணை மறைக்கிறது. பெண்களை பொறுத்தவரையில் இந்நிலை பழக்கப்பட்டதே. ஆனால் பெண்களின் காதலை தெரிந்து கொள்வது மிக மிக கடினம். அவர் யாரிடமும் அவ்வளவு எளிதில் தங்களின் காதலை தெரியப்படுத்த மாட்டார்கள். தங்களின் மனதிற்குள்ளேயே சுமந்து கொண்டிருப்பார்கள். இதனாலேயே அவர்களுக்குள் தாய்மை வரமாக கிடைக்கிறது போலும். ஒரு ஆண் காதலியை மனைவியாக, பின் தாயாக, பின் மகளாக பார்க்கிறான். ஆனால் பெண்ணோ முதலில் மகனாக, பின் தந்தையாக, பின்னே கணவனாக பார்க்கிறாள் என்பது எனது தனிப்பட்ட எண்ணம். ஆண்களின் காதல் சிப்பிக்குள் இருக்கும் முத்து எனின் பெண்களின் காதல் முத்தினுள் இருக்கும் வெண்மை. இதில் சில விதிவிலக்கல்களும் உண்டு. அதை நான் மறுக்கவில்லை. நான் கூறுவது உடலால் இருவர், ஆனால் உயிரால் ஒருவர் என்று மார்தட்டிக் கொள்ளும் காதலை. காதல் மதிக்கப்பட வேண்டியது, ரசிக்கப்பட வேண்டியது. அது உணரப்பட வேண்டுமே தவிர உடைக்கப்பட வேண்டியது அல்ல.